குறுந்தொகை படம் பிடித்து காட்டுகிற தமிழரின் பண்பாட்டு மேன்மையை குறித்த பாடல் ஒன்றை பார்ப்போம். இந்த பாடல் நாற்பதாவது பாடல், குறுந்தொகையில் உள்ள நாற்பதாவது பாடல். இந்த பாடலை இயற்றிய புலவர் கருந்தோட்கரவீரனார் என்கிற புலவர். இந்த பாடலுக்கான திணை குறிஞ்சி திணை. பாடலின் தலைப்பு தோழி இரவு குறி மறுத்தது. அதாவது இரவு நேரத்தில் தலைவியை சந்தித்துக் கொண்டிருந்த தலைவனிடம் இரவு நேரத்தில் வந்து அவளை சந்திக்க வேண்டாம், விரைவில் அவளை திருமணம் செய்து கொள் என்று ஒரு மறைமுகமான பொருளை குறிப்பிடும் வண்ணமாக தோழி தலைவனை நோக்கி கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. பாடல்: கருங்கண் தாக்கலை பெரும்பிரிதுற்றன கைமை உய்யா காமர் மந்தி கல்லா வன்பரல் கிளை முதல் சேர்த்தி ஓங்குவரை அடுக்கத்து பாய்ந்துயிர் செகுக்கும் சாரல் நாட நடுநாள் வாரல் வாழியோ வருந்துதும் யாமே என்று இந்த பாடல் செல்லுகிறது. இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இந்த பாடலுக்கான திணை குறிஞ்சி திணை என்று நாம் பார்த்தோம். அந்த சங்க இலக்கியங்களிலே அந்த திணைகள், எந்த திணைகள் வருகின்றனவோ அந்த திணைகளுக்கு ஏற்றவாறு அங்கே வரக்கூடிய விலங்குகள், உயிரினங்கள் யாவுமே மிகவும் சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பாடலில் கூட அந்த குறிஞ்சி திணையிலே மலையும் மலை சார்ந்த இடத்திலே வாழக்கூடிய குரங்கு கருங்கண் தாக்கலை என்கிற கரிய கண்களை உடைய தாவும் இயல்புகளை உடைய தாவும் பண்பினை உடைய கலை என்கிற ஆண் குரங்கு ஒன்று பெரும்பிரிது உறுதல் என்பது மரணம் அடைதல், இறுதி நிலை அடைதல் என்கிற அந்த ஆண் குரங்கானது இறுதி நிலை என்கிற மரணத்தை அடைந்துவிட்ட காரணத்தால் கைமை உய்யா காமர் மந்தி, விதவை கோலம் பூண விரும்பாத காமர் மந்தி என்பது காதல் மிகுந்த பெண் குரங்கு. கல்லா வன்பரல் கிளை முதல் சேர்த்தி தன்னுடைய ஒரு சிறிய குட்டி, அந்த குட்டியானது இன்னும் மரத்துக்கு மரம் தாவக்கூடிய அந்த பயிற்சியை இன்னும் மேற்கொள்ளவில்லை. அது அந்த குரங்குக்கு மரத்துக்கு மரம் தாவுவதற்கு தெரியாது. அவ்வாறு மரத்துக்கு மரம் தாவுவதற்கு இன்னும் பயிற்சி எடுக்காத கல்லாத அந்த ஒரு சுறுசுறுப்பு மிகுந்த சின்ன குட்டி குரங்கை தன்னுடைய குழந்தையை கிளை முதல் சேர்த்தி தன்னுடைய உறவினர்களிடம் ஒப்படைத்துவிட்டு ஓங்கு வரை அடுக்கத்து பாய்ந்துயிர் செகுக்கும் சாரல் நாட. வரை என்பது மலை உச்சியை குறிக்கும். ஓங்கி உயர்ந்த மலை உச்சியிலே சென்று அந்த ம உச்சியில் இருந்து கீழே தரை நோக்கி பாய்ந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகிறது. அவ்வாறு ஆண் குரங்கு தன்னுடைய காதலன் என்னும் ஆண் குரங்கு மரணமடைந்த காரணத்தால் கைமை நிலையை விரும்பாத பெண் குரங்கானது அந்த மலை உச்சியின் இருந்தே உச்சியில் சென்று அங்கிருந்தே பாய்ந்து தற்கொலை செய்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அந்த பண்பு, அந்த இயல்புகள் அந்த குறிஞ்சி நிலத்திலே இருக்கிறது. குறிஞ்சி நிலத்தை சார்ந்த ஒரு பெண் குரங்கே இவ்வாறு செய்கிறது என்றால் அந்த தலைவியை தேடி, எங்கள் குறிஞ்சி நில தலைவியை தேடி நீ இரவு நேரத்திலே வந்து செல்கிறாய். இந்த இரவு நேரத்திலே இந்த குறிஞ்சி நிலத்திலே மலையும் மலை சார்ந்த இடமும் என்பதால் இங்கே மேடும் பள்ளமும் அதிகம். அங்கே இரவு நேரத்திலே எங்கேனும் நீ தவறி விழுந்து விடலாம், அதிலே உன்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடலாம். அத்துடன் ஏதேனும் கொடிய விலங்குகள், இந்த மலைப்பகுதியிலே வாழக்கூடிய கொடிய விலங்குகளால் உன்னுடைய உயிருக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ப ஆபத்து ஏற்பட்டு விடலாம். அவ்வாறு நேர்ந்தால் எங்களுடைய தலைவி மட்டும் உயிரோடு வாழ முடியாது, அவள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வாள். ஆகவே இரவிலே நீ இங்கே வந்து அவளை சந்தித்து செல்லுவதால், அதுவும் ஊருக்கு தெரியாமல் ரகசியமாக இவ்வாறு சந்தித்து செல்லுவதால் மிகவும் வேதனை அடைகிறோம், நாங்கள் அதை பார்த்து வருத்தம் அடைகிறோம். ஆகவே அவளை விரைவிலே மனம் புரிந்து நீ உன்னுடைய மகிழ்ச்சியான உங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள் என்று அவனுக்கு அறிவுறுத்துவதாக அந்த தோழி பாடுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இங்கே தமிழருடைய அந்த பண்பாட்டு மேன்மை, அந்த காதலை போற்றக்கூடிய அந்த பண்பாட்டு மேன்மை இந்த பாடலிலே ஓங்கி உயர்ந்து நிற்கிறது.